வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. விநாயகர் துதி. கற்பகமூர்த்தி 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 சரணம். கற்பகமூர்த்தி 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 சரணம். கைத்தல நிறைகனி அப்பமுடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிவேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவ கற்பகமென வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன் மகன் மற்பொருள் திரள் உய மத யானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புரம் எரி செய்த அச்சிவனுரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. அத்துயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புன மதனிடை இவமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. கற்பகமூர்த்தி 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 சரணம். கற்பகமூர்த்தி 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 சரணம். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன் மகன் மற்பொருள் திரள் உய மத யானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. கற்பகமூர்த்தி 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 சரணம். கற்பகமூர்த்தி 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 சரணம். எங்கள் கற்பகமூர்த்தி சரணம்.